தமிழ்நாட்டுல எப்படியும் நுழைய முடியாதுன்னு ஆகிருச்சு. சரி, வழக்கம் போல நாம இருக்கோம்னு காமிச்சுப்போம்னு சங்கிகளும் பாஜக காரங்களும் கிளப்புன பிரச்சனை தான் திருப்பரங்குன்றம் தீப சர்ச்சை. இந்துக்களும் இஸ்லாமியர்களும் அமைதியான முறையில திருப்பரங்குன்றத்துல வழிபட்டுட்டு வர நிலையில கார்த்திகை தீபம் ஏத்துற பிரச்சனையை உருவாக்கி தமிழ்நாட்டுல கலவரத்தை உண்டு பண்ண நினைச்சிருக்காங்க. ஏன்னா காலங்காலமா திருப்பரங்குன்றத்துல இருக்க உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வருது. ஆனா பாரம்பரிய தீபத்தூண்ல தான் தீபம் ஏத்தணும்னு அதுக்கு தமிழ்நாடு அரசு அனுமதி மறுக்குதுன்னு ஒரு வதந்திய கிளப்பி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு இந்த சங்கி கும்பல். உண்மை என்னன்னா, இந்த சங்கிங்க எல்லாம் தீபத்தூணுன்னு குறிப்பிடுறது திருப்பரங்குன்றம் மலையில சிக்கந்தர் தர்கா பக்கத்துல இருக்க நில அளவை கல்ல தான். இந்த அளவைக்கல் 19ஆம் நூற்றாண்டுல பிரிட்டிஷ்காரங்களால நடப்பட்டது. அதுல தீபம் ஏத்தணும்னு போர்க்கொடி தூக்கி மத கலவரத்தை உண்டு பண்ண பாக்குறாங்க பாஜக சங்கிங்க. ஆனா உண்மையான தீபத்தூண் மலை கோயிலுக்கு மத்தியில இருக்கு. அந்த தூண்ல பல்லாயிரம் வருஷமா தீபம் ஏற்றப்பட்டு வந்தாலும் 19ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட திருப்பரங்குன்றம் உச்சி பிள்ளையார் கோயில்ல தான் கார்த்திகை தீபம் தொடர்ந்து ஏற்றப்பட்டு வருது. ஏன்னா திருப்பரங்குன்றத்துல எந்த இடத்துல கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு வந்ததோ அங்கேதான் தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு 2014ஆம் ஆண்டு உயர் நீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கு. அப்படித்தான் உச்சி பிள்ளையார் கோயில்ல நடப்பாண்டும் தீபம் ஏற்றப்பட்டிருக்கு. இதுல உயர் நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்ட RSS ஓட புத்தகமே மறுக்க முடியாத ஆதாரமா இருக்கு. திருப்பரங்குன்றம் தர்கா அளவைக்கல்லும் தீபத்தூணும் வேற வேறன்னு RSS சொன்ன பிறகு என்ன மேட்ச் என்ன டீம்னு தெரியாம தீபம் ஏற்ற அரசு அனுமதிக்கலன்னு புரளிய கிளப்பி மக்களோட மத நல்லிணக்கத்தோட அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க சங்கி பரிவாரங்கள். தமிழ்நாட்டு மக்களோட சகோதரத்துவத்தை குலைக்க நினைக்கும் எந்த மதவாத சக்திக்கும் இங்க இடமில்லைன்னு காமிக்கிற விதமா திருப்பரங்குன்றத்துல கடையடைப்புக்கு அழைத்த இந்து அமைப்புகளை மக்கள் புறக்கணிச்சிருக்கிறது தான் காலத்தின் தேவை.
அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கடையில் அடைக்கல.
கடைலாம் திறந்து வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்குது. எந்த பிரச்சனையுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, அமைதியாக தான் இருக்குது.
வந்து எங்களுக்கு வந்து கடை அடைக்கணும் நோக்கமே இல்லை. வெளியூர்காரங்க வந்து துஷ்டம் பண்ணிட்டு இருக்காங்க தவிர இங்கே உள்ள மக்களுக்கு எதுவும் சம்மந்தமே கிடையாது.